எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து thousand two hundred rupee. So last year July to இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs class இருக்கும். லைவ் கிளாஸு ப்ளஸ் ரெக்கார்டட் வீடியோவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும், plus monthly current affairs P D F உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த current affairs live class இருக்கு இல்லையா, அதுக்கான நோட்ஸும் இதில் வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபி. இது எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை current affairs live கிளாஸில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக கிளாஸ் இருக்கும். டவுட் இருக்கவங்க கால் பண்ணி கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போது நம்ம previous day fifteenth April current affairs revision பார்த்துட்டு இன்றைக்கான current affairs வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அமெரிக்கா எந்த நாளை அம்பேத்கர் தினமாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ஏப்ரல் பதினான்காம் தேதி. இரண்டாவது கேள்வி, உயர்கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் தற்கொலை சம்பவங்களை தடுப்பதற்கான தேசிய பணிக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C S Ravindra Bhat அவர்கள் தலைமையில். அடுத்து மூன்றாவது கேள்வி, பிரதமரின் கனிமத்துறை நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, ஜெனீவாவில் ஏலத்திற்கு வரும் இந்தியாவின் கோல்கொண்டா நீல வைரம் எந்த மன்னருக்கு சொந்தமானது? ஆன்சர் இரண்டாம் யஷ்வந்த் ராவ். ஐந்தாவது கேள்வி, உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் தீரஜ் பொம்மதேவ்ரா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஆறாவது கேள்வி, டேனியல் நொபோவா எந்த நாட்டின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஈக்குவடார். ஏழாவது கேள்வி, பழங்குடியினர் தொல்குடி வாழ்வாதார திட்டம் எத்தனை கோடி செலவில் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் ஆயிரம் கோடி ரூபாய். எட்டாவது கேள்வி, மகாராஜா அகர்சன் விமான நிலையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஹரியானா. ஸோ எஸ்டர்டே வந்து மகாராஷ்டிரான்னு சொல்லியிருப்பேன், ஸோ மிஸ்டேக்காக சொல்லிட்டேன். கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஹரியானா, மகாராஷ்டிரா கிடையாது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நாட்டின் நிலக்கரி இறக்குமதி எத்தனை சதவீதம் குறைந்துள்ளது? ஆன்சர் ஒன்று புள்ளி நான்கு சதவீதம். பத்தாவது கேள்வி, கௌரவ் என்ற கிளைடு வெடிகுண்டு எந்த நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது? Answer option A D R D O, Defence Research and Development Organisation. இப்போ இன்றைக்கான current affairs வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தினேஷ் மகேஸ்வரி. உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதியான தினேஷ் மகேஸ்வரி என்பவர் தான் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ ரீசெண்டாக தான் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் அமைச்சிருப்பாங்க. அதோடைய தலைவர் உறுப்பினர்கள் வந்து யாரும் நியமிக்கப்படாமல் இருந்திருப்பாங்க. அதாவது இருபத்தி ரெண்டாவது சட்ட ஆணையத்துடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. இருபத்தி ரெண்டாவது சட்ட ஆணையம்ங்கிறது யாருடைய தலைமையில அமைச்சிருந்தாங்கன்னா ரித்துராஜ் அவஸ்தி அவர்கள் தலைமையில அமைச்சிருப்பாங்க. மூன்று ஆண்டு காலமானது நிறைவடைஞ்சிருச்சு, அந்த ஆணையத்துடைய பதவிக்காலம் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ அதைக்கடுத்து இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையமானது அமைச்சாங்க. ஒரு முழு நேர தலைவர், உறுப்பினர் செயலர் உட்பட ஒரு நான்கு முழு நேர உறுப்பினர்கள், அப்புறம் ஐந்து பகுதி நேர உறுப்பினர்கள் இருக்கும் வகையில இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையமானது மூன்று ஆண்டுகளுக்கு அமைச்சிருப்பாங்க. இப்போ இந்த இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்துடைய தலைவராக உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி தினேஷ் மகேஸ்வரி வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவரோடு பாத்தீங்கன்னா உறுப்பினர்களாக, முழு நேர உறுப்பினர்களாக வழக்குரைஞர் ஹிதேஷ் ஜெயின், பேராசிரியர் டி பி வர்மா உள்ளிட்டோர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்துடைய முக்கிய பணியாக எது இருக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்கன்னா, பொது சிவில் சட்டத்தை நம்ம நாடு முழுக்க அறிமுகப்படுத்துறதுக்கான அது குறித்து சாத்தியக்கூறுகளை இந்த இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் வந்து ஆய்வு செய்வாங்க, ஆராய்வாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அப்போ பொது சிவில் சட்டம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மதங்கள், அதாவது பல்வேறு மதங்கள் இருக்கு, இந்து, முஸ்லீம், சீக்கியம், இந்த மாதிரி பல்வேறு கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு நிறைய மதங்கள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு மதத்தினரும் பார்த்தீங்கன்னா திருமணம், விவாகரத்து, அப்புறம் தத்தெடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை வெவ்வேறு முறைகளை பின்பற்றாங்க. ஸோ அனைத்து மதத்தினரும், அதாவது இந்தியர்கள் அனைவருமே இந்த திருமணம், விவாகரத்து, ஆஹ் தத்தெடுக்கிறது, அனை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரே சட்டத்தை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு மத்திய அரசு வந்து முயற்சி மேற்கொள்றாங்க. நம்ம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய மாநிலம் எது அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலம். நெக்ஸ்ட் வந்து குஜராத்தில் அமல்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருப்பதாக அதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ அதுதான் வந்து முக்கிய பணியா இருக்கும் அந்த இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்துக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மூன்று வருஷத்துக்கு இந்த இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் செயல்படும் சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையமானது செயல்படும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்ட ஆணையம் அப்படிங்கிறது எப்போ அமைச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்குல பிரிட்டிஷ் ஆட்சியின் போதுதான் முதல் சட்ட ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா முதல் சட்ட ஆணையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல மூன்று வருஷத்துக்கு அமைச்சாங்க. லாஸ்டா இருபத்தி ரெண்டாவது சட்ட ஆணையத்துல வந்து தலைவராக ரித்துராஜ் அவஸ்தி இருந்தாங்க. இப்போ வந்து இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையமானது அமைக்கப்பட்டிருக்கு. Next recent news. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா செபி, அதாவது Securities Exchange Board of India, பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியத்துறை தலைவராக துகின் காந்த பாண்டே வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. குரேஷியாவுக்கான அடுத்த தூதராக அருண் கோயல், அப்புறம் உலக வேளாண்மை கூட்டமைப்புடைய உறுப்பினராக சுரேஷ் பாபு நியமிக்கப்பட்டிருக்காங்க. போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பணியகத்துடைய இயக்குனர் ஜெனரலாக அனுராக் கார்க் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. சசஸ்திர சீமா பால் படையுடைய தலைமை இயக்குநராக அம்ரித் மோகன் பிரசாத் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகத்துறை தலைவராக அலோக் ரஞ்சன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க.
செகண்ட் கொஸ்டின், நீரிழிவு நோய் கணையம் போதுமான அளவு எந்த ஹார்மோனை சுரக்காததால் ஏற்படுகிறது? Answer insulin. So இப்போ நீரிழிவு நோய் ஏற்படுது இல்லையா, சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கணையம் வந்து இன்சுலினை சுரக்குது. இந்த இன்சுலின் வந்து சுரக்கப்படலாட்டி, கணையம் வந்து போதுமான அளவு இன்சுலினை சுரக்கலாட்டியும், இல்லைன்னா இன்சுலின் சுரக்கப்படுது அதோடைய வேலையை அது செயலாட்டியும் இந்த நீரிழிவு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ இன்சுலினோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரத்தத்துல குளுக்கோஸ் அளவு வந்து அதிக அதிகமாகிறதை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை தான் இன்சுலின் வந்து செய்யுது. ஸோ இன்சுலின் எந்த உறுப்புனால வந்து ஒரு சுரக்கப்படுது அப்படின்னா கணையத்தினால. ஸோ இன்சுலின் போதுமான அளவு சுரக்கலாட்டியும் இல்லைன்னா அதோடைய வேலையை சரியா செயலாட்டியும் இந்த பாதிப்பு, நீரிழிவு பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுது. ஸோ நீரிழிவு நோய் பார்த்தீங்கன்னா type one, tie type two அந்த மாதிரி சொல்லிட்டு டைப் ஃபைவ் வரைக்கும் இருக்கு. இப்போ இந்த டைப் ஃபைவ் நீரிழிவு நோயை பார்த்தீங்கன்னா சர்வதேச நீரிழிவு கூட்டமைப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ இந்த டைப் ஃபைவ் நீரிழிவு நோய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உடல் ஊட்டச்சத்து குறைபாடுகள் காரணமாக இளைஞர்கள் வந்து இதனால பாதிக்கப்படுறாங்க. ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் இந்த டைப் ஃபைவ் நீரிழிவு நோய் அப்படிங்கிறது ஏற்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குறைந்த நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய இளைஞர்களை தான் அதிகமாக இந்த டைப் ஃபைவ் நீரிழிவு நோய் அப்படிங்கிறது பாதிக்குது. ஸோ இதை வந்து இப்போ அதிகாரப்பூர்வமாக சர்வதேச நீரிழிவு கூட்டமைப்பு வந்து இதை அங்கீகரிச்சிருக்கு, இந்த டைப் ஃபைவ் நீரிழிவு நோயை. இந்த நீரிழிவு நோய் அப்படிங்கிறது கணையம் வந்து போதுமான அளவு இன்சுலினை சுரக்கலாட்டியும் இல்லைன்னா இன்சுலின் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செயலாட்டியும் ஏற்படுது. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் மாநில உறவுகளை ஆராய தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ஆணையம். ஆன்சர் ஆப்ஷன் பி, நீதிபதி ராஜமன்னார் ஆணையம். ஸோ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தலைமையில தான் இந்த நீதிபதி ராஜமன்னார் ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது. எதுக்காகனா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உறவை வந்து உறவு குறித்து ஆய்வு செய்யறதுக்காக, உறவை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆணையம் அமைக்கப்பட்டது. மீதி மூணு ஆப்ஷன் இருக்குல்ல, இதுவே வந்து மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக தான் அமைச்சிருப்பாங்க. இது மூணு வந்து மத்திய அரசுனால அமைக்கப்பட்டது, சென்ட்ரல் கவர்மெண்ட்னால அமைச்சிருந்தாங்க. இது வந்து தமிழக அரசுனால அமைக்கப்பட்டது நீதிபதி ராஜமன்னார் ஆணையம்ங்கிறது. எதுக்காக இந்த ஆணையம் பத்தி பாக்குறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மாநில உறவுகள், மாநிலத்துடைய அதிகாரத்தை வந்து மேம்படுத்தணும், மத்திய மாநில உறவுகளை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உயர்நிலை குழு அமைச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் அது தொடர்பாக இதுக்கு முன்னாடி என்னென்ன ஆணையங்கள்லாம் அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பாக்குறோம். ஸோ கவனிங்க, மாநில உறவுகள் ஆய்வு செய்யறதுக்காக ஆராயறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ராஜமன்னார் தலைமையில ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழுல உறுப்பினர்களாக லட்சுமணசாமி முதலியார் மற்றும் சந்திரா ரெட்டி ஆகியோர் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. எதுக்காக இந்த குழு அமைச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறையில் நடக்குது. அதாவது ஒரு கூட்டாட்சி முறையில தான் இந்தியால ஆட்சி நடக்குது. கூட்டாட்சி முறைனா ரெண்டு ஆட்சி முறை, மத்திய அரசு மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு இயங்குது. இப்போ மத்திய அரசுக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள் இருக்கும், மாநில அரசுக்குன்னு அதிகாரங்கள் இருக்கு. ஸோ அதிகார பகிர்வு அப்படிங்கிறது கூட்டாட்சி முறையில இருக்கும். ஸோ அதிகார பகிர்வு பகிர்வுன்னு பார்க்கும்போது நம்ம இந்திய அரசியலமைப்புல பாத்தீங்கன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு சொல்லிட்டு மூணு பட்டியல் இருக்கும். மத்திய பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளுக்கு மத்திய அரசு சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கு. மாநில பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளுக்கு மாநில அரசு சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டது. பொதுப்பட்டியலின் கீழ் வருது துறைகள் அப்படின்னா அதுல மத்திய மாநில அரசுகள் ரெண்டுமே வந்து சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கு. கடைசியா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஏதேனும் பிரச்சனை வரும்போது மத்திய அரசு என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் இறுதி முடிவு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அதை பத்தி இந்திய அரசியலமைப்புல பார்த்திருப்போம். ஸோ இப்போ ஒரு கூட்டாட்சி முறையில பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உறவு வந்து நிலையாக வலிமையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம அதிகார பகிர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மத்திய அரசுடைய அதிகார பகிர்வுல மாநில அரசுடைய அதிகாரத்துல மத்திய அரசு தலையிடக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக தான் கூட்டாட்சி அமைப்புல மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான உறவு தொடர்பான கேள்வி ஆய்வு செய்யறதுக்காக தான், ஆராய்வதற்காக தான் ராஜாமன்னார் அவர்கள் தலைமையில குழுவானது அமைக்கப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த போது நீதிபதி சர்க்காரியா ஆணையமானது அமைக்கப்பட்டது. இதுவும் மத்திய மாநில அரசாங்களுக்கு அரசாங்கங்களுக்கு இடையிலான உறவு மற்றும் அதிகார சமநிலையை ஆய்வு செய்யறதுக்காக அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த போது நீதிபதி வெங்கடாச்சலையா ஆணையம் அமைச்சிருந்தாங்க. எதுக்காகனா இந்திய அரசமைப்புடைய செயல்பாட்டை மறு ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அமைக்கப்பட்டது. அடுத்து நீதிபதி பூஞ்ச் ஆணையம், இது வந்து பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் டைம்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல வந்து அமைச்சிருப்பாங்க மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக. அடுத்த ஃபோர்த் கொஸ்டின், மாநில உரிமைகளை மீட்க யாருடைய தலைமையிலான உயர்நிலை குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது? Answer Kurian Joseph. So இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாநில உரிமைகளை மீட்பதற்காகவும் மத்திய அரசுக்கும் நம்ம தமிழக அரசுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தணுங்கிறதுக்காகவும் குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையில உயர்நிலை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் அமைச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே வந்து பல்வேறு விஷயங்களும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நீட் எக்ஸாம் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்றி தீர்மானத்தை நிறைவேற்றி குடியரசுடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிக்காம மறுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் இப்போ பொதுப்பட்டியலில் தான் இப்போ கல்வி இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் தான் கல்வி இருந்துச்சு. ஸோ மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை வந்து மத்திய அரசு தமிழக தமிழகத்துல திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு குற்றம் சாட்டுறாங்க. நெக்ஸ்ட் இந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சமக்ரா சிக்ஷா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சமக்ர சிக்ஷா திட்டமானது தொடங்கப்பட்டது. அனைவருக்கும் கல்வி வழங்கும் வகையில சமக்ர சிக்ஷா திட்டம் தொடங்கினாங்க. அந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நிதியை இன்னும் விடுவிக்காம மத்திய அரசு வச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற காரணங்களால மாநில அரசுடைய உரிமைகளை மீட்டெடுக்கணும், அது மட்டும் இல்லாம மத்திய அரசுடனான உறவை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையில உயர்நிலை குழுவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சிருக்காங்க. இதுல உறுப்பினர்களாக யார் யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அசோக் வரதன் செட்டி மற்றும் மு நாகநாதன். இதுல அசோக் வரதன் செட்டி என்பவர் வந்து இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தர், தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவுடைய முன்னாள் துணைத் தலைவர் தான் மு நாகநாதன் என்பவங்க. ஸோ என்னென்ன ரீசன் நம்ம பார்த்தோம். மாநில பட்டியலில் இருந்த கல்வி வந்து இப்போ பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. நீட் தேர்வுக்கு ஒப்புதலை மறுத்திருக்காங்க. சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை விடுவிக்காம வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான காரணங்களால இந்த உயர்நிலை குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த குழு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து ராஜமன்னார் குழுவானது அமைக்கப்பட்டது இல்லையா, அந்த குழுவுடைய பரிந்துரைகளை ஆய்வு செய்யும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அமைச்சிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவங்களுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பரிந்துரைகளை ஆய்வு செய்யும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா பல்வேறு விஷயங்கள்ல இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ அது தொடர்பாகவும் ஆய்வு செஞ்சுதான் இவங்களுடைய பரிந்துரைகளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஹெச்ஐவி நோயால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் வந்து ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குவதற்கான நடவடிக்கையானது மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலமா உழவர் பாதுகாப்பு திட்ட நிதி மூலமாக ஹெச்ஐவி தொற்றினால பாதிக்கப்பட்ட உழவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையானது ஓய்வூதியமானது வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்காக எழுபத்தி ஆறு கூட்டு மருத்துவ சிகிச்சை மையங்களானது தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் முதியோருக்கான உதவித்தொகையானது இப்போ ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறாக அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக அதிகரிச்சிருக்காங்க. எழுபத்தி ஐந்து சதவீத விழுக்காடு, அதாவது மாற்றுத்திறனாளிகள் எழுபத்தி அஞ்சு சதவீத மாற்றுத்திறன் கொண்டவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாயாக ஊக்கத்தொகையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் உதவித்தொகையை. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அப்படி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஐந்து கோடி வைப்பு நிதியோட ஒரு அறக்கட்டளையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த அறக்கட்டளையோட நிதி அப்படிங்கிறது இருபத்தஞ்சு கோடியாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓய்வூதியம் அளிக்கும் வகையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஏழு புள்ளி எட்டு எட்டு லட்சம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மாதாந்திர உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ அறிவுசார் திறன் குறைபாடு இருக்கும், அடுத்து பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, தண்டுவட பாதிப்பு உள்ளவங்க, அடுத்து முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலமா இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுல உதவித்தொகையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஸ்கீம் பத்தி பார்த்தோம்னா இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மத்திய அரசினால தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய எண்பது சதவீதத்துக்கும் மேல ஊனமுடையவங்களுக்கு உதவித்தொகையானது வழங்கப்படுது. ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து எழுபத்தி ஒன்பது வயதுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருது. மா மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருது. அடுத்து ஏழாவது கேள்வி, உலக விமான நிலைய தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த நாட்டின் விமான நிலையம் முதலிடத்தை பிடித்துள்ளது? Answer option D, Singapore. Singapore நாட்டின் விமான நிலையம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. சிங்கப்பூருடைய சாங்கி விமான நிலையம் பார்த்தீங்கன்னா இந்த உலக விமான நிலைய தரவரிசையில ஃபர்ஸ்ட் பிளேஸ் பதிமூன்றாவது முறையாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்ல ஹமாத் சர்வதேச விமான நிலையம், தேர்ட் வந்து டோக்கியோ சர்வதேச விமான நிலையம். இப்போ ரீசெண்டாக மார்ச் எட்டுல ஸ்கை ராக்ஸ் உலக விமான நிலைய விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியானது நடந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையம். அடுத்த ரீசன் நியூஸ், உலக வாகன உற்பத்தியில பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. நெட்வொர்க் தயார் நிலை குறியீடுல தேர்ட்டி சிக்ஸ்த் பிளேஸ், தேயிலை ஏற்றுமதியில மூன்றாவது இடம், உலக அளவில் காற்றாலை சூரிய சக்தி மூலமாக மின் உற்பத்தி செய்யறதுல மூன்றாவது இடம், சர்க்கரை ஏற்றுமதியில இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ். எட்டாவது கேள்வி, பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி இடஒதுக்கீடு வழங்கிய நாட்டின் முதல் மாநிலம் எது? ஆன்சர் தெலுங்கானா. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஷெட்யூல் கேஸ்ட் எஸ்சி இருக்காங்க இல்லையா, ஒரு ஐம்பத்தி ஒன்பது சமூகத்தினர் இருக்காங்க. எஸ்சி சமூகத்தினர் வந்து இந்த தெலுங்கானா மாநிலத்தில் இருக்காங்க. இந்த ஐம்பத்தி ஒன்பது சமூகங்களை பார்த்தீங்கன்னா இப்போ குழு ஒன்று, குழு ரெண்டு, குழு த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு குழுக்களாக பிரித்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ரீசெண்டாக தான் உச்சநீதிமன்றம் வந்து இந்த மாதிரி எஸ்சி இருக்காங்க, எஸ்டி இருக்காங்க அப்படின்னா உள் இடஒதுக்கீடு வழங்கலாம், குழுக்களாக பிரித்து இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க, அனுமதி அளிச்சிருப்பாங்க அது தொடர்பான ஒரு வழக்குல. ஸோ அதை எடுத்து நம்ம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி இடஒதுக்கீடு வழங்கிய முதல் மாநிலமாக தெலுங்கானா மாநிலம் உருவெடுத்திருக்கு. ஸோ தெலுங்கானால ஒரு ஐம்பத்தி ஒன்பது எஸ்சி கேஸ்ட் வந்து இருக்காங்க. அந்த இதை பார்த்தீங்கன்னா மூன்று குழுக்களாக பிரிச்சிருக்காங்க. அதாவது இது தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக தெலுங்கானால ஷமீம் அக்தர், ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஷமீம் அக்தர் அவர்கள் தலைமையில ஒரு ஆணையமானது அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் தான் இந்த ஐம்பத்தி ஒன்பது சமூகங்களை வந்து மூணு குழுக்களாக பிரிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தெலுங்கானால பார்த்தீங்கன்னா எஸ்சியா இருக்காங்க, ஷெட்யூல் கேஸ்டா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வியில ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டு வருது. மொத்தமா ஐம்பத்தி ஒன்பது சமூகங்கள் வந்து எஸ்சியில் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடானது வழங்கப்படுது. இப்போ இந்த ஐம்பத்தி ஒன்பது கேஸ்ட் இருக்கு இல்லையா, சமூகங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து மூன்று குழுக்களாக பிரிச்சிருக்காங்க. முதல் குழு, இரண்டாம் குழு, மூன்றாம் குழு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல முதல் குழுல பாத்தீங்கன்னா பதினைந்து சமூகங்கள் இருக்கு, இரண்டாவது குழுல பாத்தீங்கன்னா பதினெட்டு சமூகங்கள் இருக்கு, மூன்றாவது குழுல இருபத்தி ஆறு சமூகங்கள் இருக்கு. ஸோ அவங்களுடைய அவங்க முதல் குழு அப்படிங்கிறது மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்காங்களே, ஷெட்யூல் கேஸ்ட்லேயே மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய சமூகங்களை தான் முதல் குழுல வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்படும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மொத்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ல ஒரு சதவீதம் இவங்களுக்கு, ஏன்னா அவங்களுடைய மக்கள் தொகையும் கணக்கெடுத்து தான் அதை சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது குழுல பாத்தீங்கன்னா மிதமான பின்தங்கிய நபர்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ல ஒன்பது சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்படும். அடுத்து மூன்றாவது குழுல பாத்தீங்கன்னா ஒப்பீட்டு அளவுல கொஞ்சம் மேம்பட்டவங்க, அவங்களுடைய எக்கனாமிக் லெவல் இவங்க குழு ஒன்று ரெண்டை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்க மூன்றாவது குழுல சேர்க்கப்படுறாங்க. அவங்களுக்கு அஞ்சு சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்படுகிறது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஹிமாச்சல பிரதேச தினம். ஆன்சர் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி. ஸோ ஹிமாச்சல பிரதேசம் உருவான தினம் தான் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி. இது ஒவ்வொரு வருஷமும் ஹிமாச்சல பிரதேச தினமாக அனுசரிக்கப்பட்டு வருது. ஸோ ஹிமாச்சல பிரதேச மாநிலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஏப்ரல் பதினைந்தாம் தேதி உருவானது. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் உருவான போது பார்த்தீங்கன்னா மாநிலமாக அறிவிக்கல, இதை வந்து யூனியன் பிரதேசமாக தான் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஹிமாச்சல பிரதேச மாநிலம் வந்து நம்ம இந்தியாவுடைய பதினெட்டாவது மாநிலமாக உருவானது. ஸோ இந்த ஹிமாச்சல பிரதேச மாநிலம் வந்து ஃபர்ஸ்ட் தனியா உருவானுச்சு இல்லையா, மாகாணமாக ஒரு யூனியன் பிரதேசமாக உருவானுச்சு இல்லையா, அந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதியை ஹிமாச்சல பிரதேச தினமாக அனுசரிச்சுட்டு வரோம். ஸோ ஹிமாச்சல பிரதேசத்துடைய கேபிட்டல் சிம்லா, முதலமைச்சர் வந்து சுக்விந்தர் சிங் சுக்கு. அடுத்து பத்தாவது கேள்வி, உலக குரல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் பதினாறாம் தேதி. ஸோ இன்றைய தினமான ஏப்ரல் பதினாறாம் தேதி தான் உலக குரல் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த உலக குரல் தினத்திற்கான தீம் என்னன்னா எம்பவர் your voice அப்படிங்கிறது தான் தீம். அது மட்டும் இல்லாம ஏப்ரல் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு குவாண்டம் டே, உலக குவாண்டம் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், எந்த வருஷத்தை வந்து குவாண்டம் தொழில்நுட்ப ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். Next short news. இப்போ இந்து சமய அறநிலை பதிப்பக பிரிவு சார்பில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது கட்டமாக இப்போ அரிய நூல்கள் இருக்கும் இல்லையா, முந்நூறு அரிய ஆன்மீக நூல்களை இப்போ புதுசாக புதுப்பிச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ பார்த்தீங்கன்னா திருப்பேரூர் புராணம், அடுத்து பாவநாச தலா புராணம் உள்ளிட்ட ஒரு முந்நூறு நூல்கள், அரிய நூல்கள், ஆன்மீக நூல்கள் இப்போ பதிப்பிக்கப்பட்ட புதுசாக புதுப்பிக்கப்பட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்த ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் தினேஷ் மகேஸ்வரி. இரண்டாவது கேள்வி, நீரிழிவு நோய் கணையம் போதுமான அளவு எந்த ஹார்மோனை சுரக்காததால் ஏற்படுகிறது? Answer insulin. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் மாநில உறவுகளை ஆராய தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ஆணையம் நீதிபதி ராஜமன்னார் ஆணையம். நான்காவது கேள்வி, மாநில உரிமைகளை மீட்க யாருடைய தலைமையிலான உயர்நிலை குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது? ஆன்சர் குரியன் ஜோசப். ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஹெச்ஐவி நோயால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை? ஆன்சர் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர். ஆறாவது கேள்வி, இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, உலக விமான நிலைய தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த நாட்டின் விமான நிலையம் முதலிடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் சிங்கப்பூர். எட்டாவது கேள்வி, பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி இடஒதுக்கீடு வழங்கிய நாட்டின் முதல் மாநிலம்? ஆன்சர் தெலுங்கானா. ஒன்பதாவது கேள்வி, ஹிமாச்சல பிரதேச தினம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி. பத்தாவது கேள்வி, உலக குரல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் பதினாறாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.